கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை உபாகமம் அதிகாரம் 28 வசனம் 2. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்களெல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். அவர் சத்தத்திற்கு நாம் செவி கொடுத்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். உபாகமம் 28:2 நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்களெல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்று சொல்லி 28வது அதிகாரத்திலே அநேக ஆசீர்வாதங்களை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒருவேளை மிகவும் போராட்டத்தோடு நெருக்கப்பட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் நம்முடைய குறைகளை மாற்றி கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நம்மை சீர்படுத்தி கர்த்தரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் நம் பிரச்சனைகளை மாற்றுகிறவராய் இருக்கிறார். உலக ஆசீர்வாதத்திற்காக மட்டும் நாம் கர்த்தரை நாடி கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்களாய் அல்லாமல் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக கர்த்தரை வாஞ்சித்து நாட வேண்டும். எல்லா காலத்திலும் கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கையை நாம் விரும்பி செய்யும்போது கர்த்தர் என்னிடம் எதை எதிர்பார்க்கின்றார் என்ற எண்ணத்தோடு அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றும் போது நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். சூழ்நிலைகள் போராட்டமாக காணப்பட்டாலும் அந்த போராட்டத்திலே நாம் சமாதானத்தோடு இருக்கவும் அந்த சூழ்நிலை நம்மை நெருக்காதபடிக்கு அவருக்கு சாட்சியாய் நிற்கத்தக்கதான வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருவார். ஆகவே கர்த்தரை விட்டு விலகாமல் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து வாழ்வோம். உபாகமம் 28 பின் பகுதியில் நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் போனால் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உனக்கு வரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு எதிர்த்து நாம் நிற்போமானால் நம்முடைய வாழ்க்கை கேடானதாக காணப்படும். ஆகவே கர்த்தரையே சார்ந்து வாழ்வோம். நன்மையானாலும் தீமையானாலும் வாழ்வானாலும் தாழ்வானாலும் அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். அவருக்கு சித்தமானவற்றை செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் தமது சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி நாம் சமாதானத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் என்றென்றும் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு உண்மையுள்ளவர்களாய் வாழ, உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களோடு நீர் ஒவ்வொரு நாளும் பேசும்படியாக ஜெபிக்கின்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.